எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை 19/5/2024 Kerala lottery Akshaya கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். நேற்று நம்மளுக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நல்லா இட்டு கிடச்சிட்ருக்கு. ஸோ அந்த விதத்தில் நேற்று வந்து கொஞ்சம் ஃப்ளாப்பு. ஸோ இன்றைக்கி ஏதாவது ஒரு பெஸ்ட்டு கிடைக்குமா அப்படின்றத நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ அதனால் சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். நேற்று கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி ஆதரவு தெரிவித்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ கமெண்ட் மூலமாக வேறு என்ன விஷயத்தை நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து சொல்லணும், இல்லை எந்த மாதிரி மாடுலேஷனில் சொல்லணும். நிறைய பேர் வந்து அந்த சாட்டு, 3D சாட்டு, வீக்லி சாட்டு அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ரிக்வஸ்ட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வழக்கமாக போடுற மாதிரியே நீங்கள் போடுங்க, நல்லாயிருக்கு, ஏதோ ஒன்று எதாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் பரவாயில்ல, பாசிட்டிவாக இருந்தாலும் பரவாயில்ல. நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாமே வந்து நம்ம பாசிட்டிவை பார்த்தோம்னா இன்னும் மேலும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு, நெகட்டிவ் பார்த்தோன்னா இன்னும் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகலை, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கணும் அப்படின்ற மாதிரி விதத்தில் எடுத்துக்கலாம். ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஸோ ஆல்ரெடி நான் வந்து சொல்லிட்டேன், அந்த ஃபாலோஅப் நம்பர் ஆல்ரெடி கொடுத்தாச்சு, 4 டிஜிட்டலுக்கான ஃபாலோஅப் நம்பர் கொடுத்தாச்சு. அதை இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது நான் 10 நாள் வேலிடிட்டி சொன்னேன், இனி வரக்கூடிய நாட்களிலும் தினமுமே அதை டைப் பண்ணி போடணுமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சில பேருக்கு தெரியாதுல்ல, ஃபாலோஅப் நம்பர் வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு தான் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே தெரியாமல் இருக்கலாம். ஸோ அப்படியேப்பட்ட நண்பர்கள்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தினமுமே வந்து ஃபாலோஅப் நம்பரை வந்து டே வைஸாக மைனஸ் பண்ணி, அதாவது இன்றைக்கி வந்து உதாரணத்துக்கு 8th டே, நாளைக்கு 7th டே, 6th டே அப்படின்னு சொல்லிட்டு மைனஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபாலோஅப் நம்பரை டெய்லி டிஸ்பிளே பண்ணணுமா அப்படின்றத விதத்தையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு வீடியோவை ஆதரிக்கிறீங்களோ, உற்சாகப்படுத்துகிறீங்களோ, அந்த அளவுக்கு அவுட்புட்டு, அந்த அவுட்புட் என்ன கிடைக்கும்னா உங்களுக்கான ப்ராஃபிட் கிடைக்கும். அதாவது ஒரு கணிப்பாளரோ இருந்தாலும் சரி, ஒரு கெஸ்ஸராக இருந்தாலும் சரி, ஒரு யூடியூபராக இருந்தாலும் சரி, அவங்கள நம்ம உற்சாகிக்கும் விதத்தில் நம்ம ஒரு லைக்ஸோ இல்லை ஒரு கமெண்ட்ஸோ அவங்க கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பாக நம்ம பேசணும், நம்ம சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணணும், கெஸ்ஸிங்கோட ட்ரிக்ஸ் என்ன, எப்படி ஃபார்முலாவா, இல்லை நிறைய நிறைய வீடியோவில் ஃபார்முலான்னு சொல்கிறாங்களே அப்படிலாம் என்ன, ஃபார்முலாலாம் லாட்ரிக்கு இருக்கா, இல்லை ட்ரிக்ஸுன்றது உண்மையாலே ஒர்க் ஆகுமா, இல்லை நீங்கள் ஏதோ வீடியோ போடணுன்றதுக்காக ட்ரிக்ஸுன்னு போடுறீங்களா, அந்த மாதிரி சில கேள்விகள்லாம் நீங்கள் கேட்கும் போது தான் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு மூலையில் யாராவது தப்பாக கணிப்பு கொடுத்துருந்தாலும் கணிப்பே இல்லாமல் ஒரு வீடியோ போடணும், நம்ம ஏதோ ஒரு யூடியூபர் நம்ம வந்து ஒரு ஃபாலோவர்ஸை கவர் பண்ணணும், நம்ம சப்ஸ்கிரிப்ஷனை வந்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், வியூஸை வந்து அதிகமாக போக வைக்கணும், நம்ம சேனலை வந்து ஒரு பீக்காகவே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யூடியூபர்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாறி கொஞ்சம் உழைச்சி யோசித்து உன்னிப்பாக கவனித்து ஒரு கணிப்பை எடுத்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்ஸில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி ரெண்டு விதமான பேட்டர்ன் கணிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். 2015 நேற்று வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட் வந்து 0135 ஓகேங்களா, 0135.
ரொம்ப ரேர் நம்பர்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லிட்டேன், அதிர்ஷ்டம் அதாவது லக்கு சொல்லுவாங்கள்ல, அந்த அதிர்ஷ்டம் இருக்கும்னுட்டு. அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரே 1% அதிர்ஷ்டம் இருந்தாலும் நம்ம 100% அதிர்ஷ்டம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 50% அதிர்ஷ்டம் இருக்கணும்னு கிடையாது. இப்போ நம்ம 1% அதிர்ஷ்டம் இருந்தாலும் 99% நம்ம உழைப்பு தான் இருக்கணும். அதிர்ஷ்டத்தை மட்டும் அதிர்ஷ்டம் வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு தான் கை கொடுக்கும். ஆனால் நம்மளோட உழைப்புன்றது எப்போவுமே கை கொடுக்கும். ஸோ உழைப்புன்றதை வந்து உங்களை நான் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் பண்ண தரல. ஒரு சார்ட்டை வச்சுட்டு, அதாவது கெஸ்ஸிங் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு சொல்கிறேன், லாட்ரி விளையாடுபவர்களுக்கு சொல்கிறேன். நான் 10 வீடியோ போட்டாலும் 10 வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். கடனை உடனே வாங்கி லாட்ரி விளையாடாதீங்க. அதுவே உங்களை பெரிய கடனாளியாக ஆக்கிரும், உங்களை ரொம்ப கஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுடும். ஓகேங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், கடனை வாங்கி லாட்ரி விளையாடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஷார்ட் பண்ணி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஷார்ட் பண்ணி வச்சுருங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இப்போது நம்ம யோசிக்கக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும், ஒரு கணிப்புன்றது எப்படி ப்ரொடிக்ஷன் பண்ணுறது, எப்படி எடுக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது சேட்டை வச்சு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, நான் கணிப்பே போடலைன்னா கூட, உதாரணத்துக்கு நான் ஒரு வீடியோ போடலை, ஒரு 4 நாள் 5 நாள் பிரேக்கு அப்படின்னு என்னை மட்டுமே எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. நான் வந்து ஒரு நம்ம கணிப்பு கரெக்டாக எடுத்து கொடுக்குற ஆளும் கிடையாது. நான் கணிப்புன்றதை உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், ஒரு லேர்னிங், ஒரு டீச்சிங் தான் பண்ணுறேன். இந்த மாதிரி இந்த ரூட்டில் போகணும், இந்த ரூட்டில் போகணும். அதனால் யாரும் மனிதனாக பிறந்துட்டு யாரோ ஒருத்தரையும் எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காதிங்க. நான் இல்லைனா கூட அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், அடுத்தது வந்து எந்த மாதிரி கணிப்பு எடுக்கணும், இந்த மனுஷன் எடுத்து கொடுத்தா இப்படி தான் எடுத்து கொடுப்பான் அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்கணும். அதனால் யாரையும் யாரையும் சார்ந்துலாம் கிடையாது. நம்மளால் எல்லாமே முடியும், நம்ம நினச்சா எல்லாமே நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனையை மனசுக்குள்ளே வச்சுக்கங்க. எப்போவுமே யாரையுமே சார்ந்து இருக்காதிங்க. ஓகேங்களா? கணிப்பை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், இந்த மாதிரி மெத்தடில் இருக்குது, இந்த மாதிரி ஒரு விதத்தில் எடுக்கலாம். இப்போ 2015 இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 56 ஒரு க்ளூ நம்பர் கிடச்சி மேலேருந்து கீழே வரிசையில் பாருங்கள். உங்களுக்கு மேலேருந்து கீழ் வரிசையில் நம்ம வந்து இங்கே ஒரு பேட்டர்ன் எடுத்து போட்டிருப்பேன். மேலேருந்து கீழ் வரிசையில் 56 க்ளூ நம்பரை வச்சு 56 டவுன் பேட்டர்ன் வந்து ஏன் 4 நம்பரை கொடுத்துருக்கேன்னா 32 55 நான் சொல்கிறேன், பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல வந்து 56க்கு டிஸ்பிளேல அப்படியே பாருங்கள், 56க்கு 57. ஓகேங்களா? 56க்கு 57. அப்போது டவுன் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் உங்களுக்கு, டவுனில் 3 2 5. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து இங்கேருந்து ஆரம்பித்து 3 2 5. அப்போ இங்கேருந்து 3 2, அதான் 22, 3 2க்கு 22, அந்த 22 ரேஞ்சில் என்ன இருக்குன்னு அப்படின்னு பார்த்துங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு பேட்டர்ன் வந்து 56க்கு 56, ஸோ 25க்கு 26. இந்த நம்ம ரெண்டு பேட்டர்னை வந்து நம்ம இன்றைக்கி டார்கெட் பண்ண போகிறோம். இதை தாண்டி வந்து 2017 ஒரு பேட்டர்னோட கம்ப்ளீட்டாக நம்ம இந்த வீடியோவை நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். ஸோ 56 32 57 22 32 56 26 56 26. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் நான் வந்து கணிப்பு எடுக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கக்கூடிய பேட்டர்ன் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கறது 56க்கு 56 பார்க்கலாம். ஓகேங்களா? 56க்கு நம்ம வந்து 56 பேட்டர்ன் பார்க்கலாம். ஸோ 56க்கு வந்து நம்ம வந்து இங்கே ஒரு 3 பேட்டர்ன் வந்து நம்ம மார்க் பண்ணலாம். ஓகேங்களா? 3 பேட்டர்ன் மார்க் பண்ணிட்டு எது இம்பார்ட்டண்ட்டோ அதை நம்ம மென்ஷன் பண்ணி கொடுக்கலாம். அப்போ 2517 0 0437 3692. ஓகேங்களா? அந்த பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்னில் ஒரு 3 நம்பரை நம்ம மார்க் பண்ணலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 5716, இதெல்லாமே டேரெக்ட், அதாவது 0135 பேஸ் பண்ண மாதிரி டேரெக்ட். ஸோ அப்போ இங்கே பாருங்கள், 5716 5386 4522. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த 6 நம்பரை நம்ம டைப் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த 6 நம்பரையும் நான் டைப் பண்ண போகிறோம். 2 5 1 7, அப்புறம் 0 4 3 7, அப்புறம் பார்த்திங்கன்னா 3 6 9 2, அடுத்தது பார்த்திங்கன்னா 5 7 1 6, அடுத்தது பார்த்திங்கன்னா 5 3 8 6, அப்புறம் பார்த்திங்கன்னா 4 5 22. இப்போது 6 நம்பர் நம்ம மார்க் பண்ணிட்டோம். அந்த 6 நம்பரில் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் நம்பருன்னு ஒரு 2 நம்பர் இருக்கணும்ல. அப்போது மெயின் வந்து கரெக்டாக பாருங்கள், 0 3 0 1 3 5க்கு எக்ஸாக்டாக கீழே 2, அப்புறம் இங்கே 0 4 3 7. அப்போது இந்த 0437ன்றது ஓரளவுக்கு இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட். அப்போ இந்த பேட்டர்னில் இருக்க இம்பார்ட்டன்ட் 5716. ஓகேங்களா? 5716. இந்த பேட்டர்னுக்கு வந்து 0 4 3 7. அப்போது ஆல்டர்னேட்டாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2517 3692 5386 4522. அப்போ நம்ம இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் இங்கே எழுதுவோம் 5 7 1 6, அடுத்தது 0 4 3 7. 3 8 நம்மளுக்கு வந்து டி போர்டில் வந்தால் மாதிரி 3 0 டி போர்டுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து டி போர்டுக்கு 3 0 வரலாம். ஸோ ஆல்ரெடி 2 0 வந்து கம்ப்ளீட்டு, இன்றைக்கி வந்து 3வது 0 வரலாம். அந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கும். இப்போ இந்த பேட்டர்னில் 76. ஓகேங்களா? 76, 71, அப்புறம் பார்த்திங்கன்னா 43, 37, 47. ஓகேங்களா? சிம்பிளாக வந்து ஒரு 4 பேட்டர்ன் நம்ம 4 கொடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு வந்து 7, 7 இல்லை 2. ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து 7 2. அப்புறம் இன்னொரு பேசிக்கான கணக்கு, பேசிக் பேட்டர்ன் பேசிக் கணக்கு. என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் பேட்டர்ன் பேசிக் கணக்கு. ஒரு சின்ன பேசிக் பேட்டர்ன் ஒன்று சொல்லித்தரேன் பாருங்கள். லாஸ்ட்டாக நடந்து முடிந்த ஒரு 2 குழுக்களை வச்சு ஒரு பேசிக் பேட்டர்ன் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அப்போது நம்மளுக்கு நேற்று வந்தது வந்து 135 வந்ததா? எக்ஸாக்டாக 135 வந்து. அதுக்கு முந்தின நாள் வந்து 775. இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த வீக்லி சேட்டோ இல்லை டெய்லி சேட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியும். அப்போது நம்ம இதை வந்து எந்த பேட்டர்னில் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பேசிக் பேட்டர்ன் இங்கே 4உம் இங்கே வந்து 7உம் வைக்கலாம். ஏன்னா இந்த இடையில இருக்கிறத நம்ம வந்து எப்படின்றது தெரியல. ரிப்பிட்டேஷன்னா நம்மளுக்கு வந்து இந்த 4 3 7 வந்துருங்களா, அது வரும். ஏன்னா இது வந்து இந்த பேட்டர்னில் க்ளோஸ் ஆகுது. ஸோ இதை வந்து இந்த பேட்டர்னில் க்ளோஸ் ஆகுற மாதிரி, அதான் 7 5 7 5 7 4 7 5 சுற்றி சுற்றி 7 4 7 5 இந்த பக்கம் 4 7. அப்போ இங்கே நான் 3க்கு 3 ரிப்பீட் கொடுக்குறேன். ஒருவேளை 3க்கு 5 வரலாம், ஆப்ஷன் மட்டும் சொல்கிறேன். 3க்கு 5 வரலாம், 3க்கு 2 வரலாம். அப்படி வரும்போது 4 5 7 4 2 7. ஓகேங்களா? இல்லை இதுக்கு வந்து நான் பவரில் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன். ஸோ அதனால் ஏசி பேட்டர்ன் மட்டும் ஓரளவுக்கு ஏசி. ஓகேங்களா? அங்கே இங்கே எழுதி போட்டிருக்கேன். இங்கே எழுதி போட்டிருக்கிறத தாண்டி ஏசி பேட்டர்ன் மட்டும் ஓரளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 47 நீங்கள் ஏசிக்கு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? 47 ஏசிக்கு மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? நான் 2017 வந்து ஓவராலாக காமிச்சிடுறேன். அந்த ஒரு 2017 கொஞ்சம் ஓவராலாக பார்த்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் திங்க் பண்ணி யோசித்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு திங்க் பண்ணி யோசித்து எடுக்கலாம். ஸோ 2017 இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு 3 பேட்டர்ன் மார்க் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரே சேம் பொசிஷன்லேயே போயிட்டுருக்கு. ஸோ அது என்ன பொசிஷன்னா க்ளூ நம்பர் 4, க்ளூ நம்பர் 3. ஸோ நம்மளுக்கு க்ளூ நம்பர் 5உம் வரலாம், 2உம் வரலாம். ஓகேங்களா? அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. 5உம் வரலாம், 2உம் வரலாம். இப்போ டவுனில் பார்த்தீங்கன்னா 6, 8, 6, 7உம் வரலாம், 5உம் வரலாம். ஓகேங்களா? 7உம் வரலாம், 5உம் வரலாம், 7உம் வரலாம், 5உம் வரலாம். அதனால் இங்கே நான் ரெண்டுத்தையும் மென்ஷன் பண்ணுறேன். 7 5. ஓகேங்களா? 7 5, 7 5. ஓகேங்களா? 7 5 ரெண்டுத்தில் எதனா வேணால் வரலாம். அப்போது எல்லாமே ஒரே சீராக போகுது. ஸோ இந்த பேட்டர்னை வந்து பார்க்கலாம். ஒரே நிமிஷம், இந்த பேட்டர்னை வந்து பர்டிகுலர் பேட்டர்னை வந்து பார்க்கலாம். அப்போ இந்த பர்டிகுலர் பேட்டர்னை பார்க்கும்போது நம்மளுக்கு டி போர்டு 2. ஓகேங்களா? அதே இடத்துல இங்கே வந்து டி போர்டு 2. ஸோ அதே இடத்துல டி போர்டு இங்கே 0. ஓகேங்களா? அப்போது டி போர்டு வந்து இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் டி போர்டு 8 வரலாம், 8 வந்து நிற்கலாம். அப்படின்னும் போது டி 8. ஓகேங்களா? அடுத்த பேட்டர்ன் இப்போ அடுத்த பேட்டர்ன் பாருங்கள். டி போர்டு 8 ஆயிடுச்சா? ஸோ அடுத்தது நம்மளுக்கு இங்கே 77 7 7 5. அதே மாதிரி இந்த பேட்டர்னில் பாருங்கள், 1 3 5. ஓகேங்களா? 77 7 5 1 3 5. ஓகேங்களா? அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 1க்கு 1 ரிப்பிட்டேஷன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 8 1 2 8 1 2 8. ஓகேங்களா? இது வந்து ஒரே ஒரு சிங்கிள் பேட்டர்ன் 1 8 1 2 8. ஓகேங்களா? இதை வந்து சும்மா சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு அங்கே கொடுத்ததில் இங்கே வந்து ஒரு நல்ல பேட்டர்ன் சிங்கிள் ஷாட்டாக வந்தது. ஸோ இது உங்கள் கணக்கில் வந்ததுன்னா இதை எடுத்து நீங்கள் தொடர்ச்சியாக ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி விட்டுடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதை நான் காட்டுறேன் அப்படின்றதுக்காக காட்டுறேன். நல்லதை மட்டுமே செய்யுங்க, நல்லது நடக்கும், நல்லது செய்யுங்க. நன்றி.